தாராபுரம் அருகே கார்பன் கம்பெனிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பொன்னாபுரம் கிராமத்தில் கார்பன் ஆலை தேங்காய் கரித்தொட்டி அமைப்பதற்கு ஊராட்சி நிர்வாகம் அனுமதி கொடுத்தது. இதற்கு ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் மற்றும் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இச்சூழலில் ஆலைக்கு கொடுத்த அனுமதியை ஊராட்சி நிர்வாகம் ரத்து செய்ய வலியுறுத்தி பொன்னாபுரம் ஊராட்சி அலுவலகம் அருகில் ஊர் பொதுமக்கள் இருபது பேர் திங்கட்கிழமை முதல் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆலையை சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு அமைத்ததால் சுற்றுச்சூழல் மற்றும் நிலத்தடி நீர் மற்றும் விவசாய நிலங்கள் முற்றிலும் பாதிக்கப்படும். இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பொன்னாபுரம் ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு பலமுறை புகார் தெரிவித்தும் இந்நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அப்பாதுரை, ராமசாமி, ஈஸ்வரன், அரங்கநாதன், சரவணகுமார், துரைசாமி, காளிமுத்து, மதன், பழனிசாமி, தினாலயன், வசிநாதன், கருப்புசாமி, செந்தில்குமார், கார்த்தி, மதிவண்ணன், கோகுல், கண்ணன் உள்ளிட்ட இருபது பேர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உண்ணாவிரத போராட்டத்தில் இவர்களுக்கு ஆதரவாக இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவல் அறிந்து சென்ற தாராபுரம் போலீசார் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் கலைந்து செல்ல மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் பொன்னாபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. பேட்டி ஈஸ்வரன், கார்பன் தொழிற்சாலையாளர், பாதிக்கப்படும் விவசாயி. இரண்டாவது பேட்டி பிரபு. திருப்பூரிலிருந்து செய்தியாளர் பிரபாகரன்.